அதிமுக நிர்வாகிகள் மீது பொய் வழக்குகள் போட்டு அச்சுறுத்தி அவர்களை திமுகவில் இணைக்க எண்ணம் இருந்தால் அதை இன்றோடு மறந்துவிட வேண்டும் என செந்தில் பாலாஜிக்கு அறிவுறுத்தியுள்ள எடப்பாடி பழனிசாமி, செந்தில் பாலாஜியால் தன்னையே காப்பாற்றிக் கொள்ள முடியாத நிலையில் அவரை நம்பி அரசு அலுவலர்கள் தவறு செய்தால் அவர்களை யாராலும் காப்பாற்ற முடியாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த அதிகாரிகளுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன், அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு செந்தில் பாலாஜி அவரையே அவர் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. முடியுமா? சுமார் 450 நாட்கள் சிறையிலே இருந்தவர் தான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அப்படிப்பட்டவரை நம்பி இன்றைக்கு தவறான செயலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த அரசு அதிகாரிகள் உடந்தையாக இருந்தால் அவர்களை எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்பட்டா போதும், உடனே செந்தில் பாலாஜி அவர் மீது ஒரு கேஸை போடுவார், அவரை கைது செய்வாங்க, அவரை பற்றி மிரட்டுவது. கவலைப்படாதீங்க, அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி. யாரெல்லாம் உங்கள் மீது பொய் வழக்கு போட்டார்களோ அதையெல்லாம் கண்டறிந்து அதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட்டு உங்கள் மீது தவறாக பொய் வழக்கு போட்டவர் மீது சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தில் எத்தனையோ மாவட்டம் இருக்கின்றது, எந்த மாவட்டத்திலும் இப்படிப்பட்ட கொடுமை கிடையாது. இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு அண்ணா திமுக தொண்டன் பாதிக்கப்பட்டது கிடையாது. இந்த மாவட்டத்தில் மட்டும் வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி பல பொய் வழக்குகளை போட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர்களை வெளியேற்றலாம் என்று எண்ணம் கொண்டிருந்தால் இனி மறந்துவிடு.